தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க தச்சை மண்டலத்திற்குட்பட்ட பன்னிரண்டாவது வார்டு சிறப்பு கூட்டம் மேகலிங்கபுரத்தில் உள்ள விஸ்வநாத செல்வி அம்மன் கோவிலில் வைத்து இன்று நடைபெற்றது. சுகாதார ஆய்வாளர் செல்வ பெருமாள் வரவேற்றார். பன்னிரண்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் கோகுலவாணி சுரேஷ் தலைமை தாங்கி கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை மாநகராட்சி அதிகாரிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக துணைச் செயலாளர் சுரேஷ், பன்னிரண்டாவது வார்டு சபா தலைவர் சுடலை சிவா, பன்னிரண்டு வது வார்டு செயலாளர் மேகை செல்வம், திமுக மூத்த முன்னோடி கிட்டு பிள்ளை, நயினார் கண்ணன், மகளிர் அணி கிருஷ்ணவேணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பன்னிரண்டு வது வார்டு, மூன்றாவது வார்டு மற்றும் முப்பது வது வார்டு பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தினமும் குடிநீர் விநியோகம் செய்யும் பிரதான குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாத காலமாக உடைப்பு ஏற்பட்டு குழாயினை சரி செய்யப்படாமல் உள்ளது. இதனால் இந்த பகுதிக்கு குடிநீர் விநியோகம் செய்வதில் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை மனு அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சைடு இந்த சைடு நின்னு. மாப்பிள்ளை செல்வம் தானே கூப்பிட்டான். மணியனே, மாப்பிள்ளை செல்வம் தானே கூப்பிட்டான்.